வாலிபத்தின் வாசலில் எட்டு. பெண் வேடத்தில் கதாதரன். இவ்வாறு கிராமப் பெண்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி ராதை, அவளது தோழி பிருந்தை போன்றோராக தோன்றி நடிப்பதுண்டு. அந்த சமயத்தில் நடை, உடை, பாவனைகளில் அப்படியே ஒரு பெண்ணைப் போல தோன்றுவான். மிகவும் நெருங்கியவர்கள் கூட அந்த வேளையில் அவனை அடையாளம் கண்டுகொள்ள முடியாது என கிராம பெண்கள் கூறினர். சில நேரங்களில் பெண்களைப் போல வேடமிட்டு கொண்டு இடுப்பில் ஒரு குடத்துடன் ஹால்தார் புகூரிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவதற்காக செல்வது போல ஆண்கள் முன்னால் அவன் ஆடி அசைந்து நடந்து செல்லும் போது அவனை யாரும் கதாதரன் என்று கூறவே முடியாது. அப்போது ஒரு பெண்ணாகவே மாறிவிடுவான். பெண்களின் பல்வேறு பாவனைகளை அவன் எந்த அளவிற்கு நுணுக்கமாக கவனித்துள்ளான் என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது. காமார்புகூரில் வாழ்ந்த சீதாநாத் பைன் என்னும் செல்வந்தரை பற்றி முன்பே கூறியுள்ளோம். அவருக்கு ஏழு பிள்ளைகளும் எட்டு பெண்களும் இருந்தனர். திருமணத்திற்கு பிறகும் பெண்கள் சீதாநாத் வீட்டில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தனர். அன்றாட சமையலுக்கு அவர்கள் வீட்டில் பத்து அம்மிகளில் மசாலா அரைப்பார்களாம். சீதாநாத்தின் தூரத்து உறவினர்கள் பலரும் அவரது வீட்டிற்கு அண்மையில் வாழ்ந்து வந்தனர். ஒன்பது. சீதாநாத் பைன் குடும்பத்துடன் கதாதரனின் நட்பு. வணிகர்களாகிய அவர்கள் வாழ்ந்து வந்த அந்த பகுதி வணிகர் குடியிருப்பு என்று அழைக்கப்பட்டு வந்தது. சீதாநாதரின் வீடு சத்திராமின் வீட்டிற்கு அருகில் இருந்ததால் சீதாநாதரின் மனைவியும் புதல்விகளும் அந்த குடும்பத்தின் பிற பெண்களும் ஓய்வு நேரங்களில் சந்திராதேவியின் வீட்டிற்கு வந்து கதாதரனின் ஆடல் பாடல்களை கண்டு ரசிப்பதுண்டு. அவனை தங்கள் வீட்டிற்கு அடிக்கடி அழைத்துச் சென்று பெண் வேடமிட்டு நடிக்க செய்தும் மகிழ்வார்கள். சீதாநாதரின் உறவு பெண்கள் பலர் பிறந்தகத்தை தவிர வேறு எங்கும் செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. எனவே அவர்கள் சந்திராதேவியின் வீட்டில் அன்றாடம் நிகழ்கின்ற ஆடல் பாடல்களை காணவோ கேட்கவோ முடிவதில்லை. ஒருவேளை அதற்காகத்தான் கதாதரனை தங்கள் வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர் போலும். சந்திராதேவியின் வீட்டிற்கு செல்ல இயலாத பலரும் சீதாநாதரின் வீட்டில் வந்து கதாதரனின் நடிப்பையும் புராணங்களை அவன் படிப்பதையும் கண்டு ரசிப்பர். சீதாநாத் பைனும் கதாதரனை மிகவும் நேசித்தார். அவர் வீட்டு ஆண்கள் அனைவரும் கதாதரனின் ஒழுக்கத்தை நன்றாக அறிந்திருந்தனர். எனவே தங்கள் வீட்டு பெண்கள் அவனுடன் பழகுவதற்கு எவ்வித மறுப்பும் தெரிவிக்கவில்லை.
ஆனால் ஒருவருக்கு மட்டும் கதாதரனின் இந்த ஆட்டமும் பாட்டும் அவனை சுற்றி பெண்கள் கூடுவதும் சிறிதும் பிடிக்கவில்லை. அவர் துர்காதாஸ் பைன். அவரும் வணிகர் குடியிருப்பைச் சேர்ந்தவர்தாம். கதாதரனை அவர் உயர்வாக எண்ணியிருந்தார். அவனை நேசிக்கவும் செய்தார். ஆனால் எக்காரணத்தை முன்னிட்டும் பெண்கள் பர்தா முறையை தளர்த்துவதை அவர் சிறிதும் விரும்பவில்லை. எனவே தன் வீட்டு பெண்கள் இதில் எல்லாம் கலந்து கொள்ள அவர் அனுமதிக்கவில்லை. இதை அவர் ஒரு பெருமையாக கருதினார். தன் வீட்டு பெண்களையோ தன் வீட்டின் உட்பகுதியையோ பிறர் கண்டதில்லை என்று சீதா நாதரிடம் பிறரிடமும் பெருமையாக கூறிக்கொள்வார். வீட்டு பெண்கள் பர்தா முறையாக தளர்த்துவதை கண்டு கொள்ளாமல் இருக்கின்ற சீதாநாதரையும் பிறரையும் தாழ்வாக பேசுவார். பத்து. துர்காதாசின் தற்பெருமைக்கு கிடைத்த அடி. ஒரு நாள் துர்காதாஸ் இவ்வாறு தன் உறவினர் ஒருவரிடம் கூறி பெருமையடித்து கொண்டிருந்த போது தற்செயலாக கதாதரன் அங்கு வந்தான். அவர் கூறியது அவனுக்கு ஒரு சவாலாக அமைந்து விட்டது. உடனே அவன், ஐயா, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? பெண்களை பர்தா முறையினால் மட்டும் பாதுகாத்துவிட முடியுமா? ஒழுக்கத்தினாலும் பக்தியினாலுமே அவர்கள் தூயவர்களாக வாழ முடியும். அது போகட்டும், நான் விரும்பினால் உங்கள் வீட்டின் உட்பகுதிக்கு சென்று பெண்களுடன் பழக என்னால் முடியும் என்று கூறினான். துர்காதாஸ் மேலும் செருக்குடன், அதையும் தான் பார்ப்போமே என்றார். கதாதரனும் விடாமல், சரி, பார்த்து விடலாம் என்று கூறிவிட்டு சென்றான். சில நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் மாலை நேரம் யாருக்கும் தெரியாமல் தன்னை ஒரு ஏழை நெசவாளி பெண்ணாக வேடமிட்டு கொண்டான் கதாதரன். தலைய தலைய சாதாரண சேலை ஒன்றை உடுத்தி கொண்டான். ஓரிரு சாதாரண ஆபரணங்களையும் கையில் வெள்ளிக்காப்புகளையும் அணிந்து கொண்டான். கையில் ஒரு கூடையையும் எடுத்துக்கொண்டான். முக்காட்டிட்டிருந்த புடவையை முகத்தை சற்று மறைக்கும்படி இழுத்து விட்டு கொண்டான். சந்தை பக்கத்திலிருந்து தயங்கிய நடையுடன் துர்காதாஸ் வீட்டிற்கு முன் வந்து சேர்ந்தான். அப்போது இருள் கவிய தொடங்கியது. துர்காதாஸ் தன் நண்பர்களுடன் வீட்டின் வரவேற்பு அறையில் உட்கார்ந்திருந்தார். கதாதரன் அவரிடம் நேராகச் சென்று தன்னை ஒரு நெசவாளி பெண் என்று அறிமுகம் செய்து கொண்டான். நூல் விற்பதற்காக பிற பெண்களுடன் சந்தைக்கு வந்ததாகவும் அவர்கள் தன்னை விட்டுவிட்டு சென்று விட்டதாகவும் அன்று இரவு மட்டும் அவர் வீட்டில் தங்க அனுமதி அளிக்கும்படியும் மிகவும் பணிவுடன் கேட்டான். துர்காதாஸ் அவனை நம்பிவிட்டார். இருப்பினும் சொந்த கிராமம் எது என்பவை போன்ற ஓரிரு கேள்விகளை கேட்டார். அதற்கெல்லாம் கச்சிதமாக பதிலளித்தான் கதாதரன். திருப்தி அடைந்த துர்காதாஸ் அவனிடம், சரியம்மா, கலங்க வேண்டாம், உள்ளே போ, அங்கிருக்கின்ற பெண்கள் உனக்கு தங்க இடம் தருவார்கள் என்று கூறினார்.
கதாதரனும் நன்றியுடன் அவரை வணங்கிவிட்டு வீட்டின் உட்புறத்திற்குச் சென்றான். துர்காதாசின் வீட்டின் உட்புறத்திற்குச் சென்ற கதாதரன் அந்த பெண்களிடமும் அதே கதையை திரும்ப கூறி அவர்களையும் நம்ப செய்துவிட்டான். அவனது இனிய பேச்சும் இளம் வயதும் அந்த பெண்களை மிகவும் கவர்ந்தன. அந்த பெண்களும் அவனை தங்களுடன் தங்க அனுமதித்தனர். உண்பதற்கும் அவலும் இனிப்பும் பொரியும் அளித்தனர். படுப்பதற்கு ஓரிடத்தை காட்டினர். கதாதரனும் அவர்கள் குறிப்பிட்ட இடத்தில் அமர்ந்து கொண்டான். பொரியை சாப்பிட்டவாறே அங்கிருந்த பெண்களையும் அறைகளையும் கூர்ந்து கவனித்தான். அவர்களின் உரையாடல்களை கேட்டு அதில் பங்கு கொள்ளவும் செய்தான். இவ்வாறு பேச்சும் சிரிப்புமாக இரவு வெகு நேரமாகி விட்டிருந்தது. இருட்டி நெடு நேரமாகியும் கதாதரன் வீடு திரும்பாததை கண்ட சந்திராதேவி அவனை தேடுவதற்காக ராமேஸ்வரரை அனுப்பினாள். அவன் வழக்கமாக செல்லும் வணிகர் குடியிருப்புக்கு வந்த ராமேஸ்வரர் முதலில் சீதாநாத் வீட்டிற்கு சென்றார். அங்கு அவன் இல்லையென அறிந்ததும் துர்காதாஸ் வீட்டிற்கு அருகில் வந்து நின்று கதாயி கதாயி என்று உரத்த குரலில் அழைத்தார். அண்ணனின் குரலை கேட்டதும் கதாதரன் வெகு நேரமாகிவிட்டதை உணர்ந்தான். வீட்டின் உட்பகுதியிலிருந்தபடியே இதோ வருகிறேன் அண்ணா என்று கூவிக்கொண்டே வெளியே ஓடினான். முதலில் துர்காதாசிற்கு எதுவும் புரியவில்லை. புரிந்தபோது இந்த சிறுவன் தன்னையும் தன் குடும்பத்தையும் முட்டாளாக்கி விட்டானே என்ற அவமானமும் கோபமும் அவரை ஒரு கணம் ஆட்கொண்டன. ஆனால் அடுத்த வினாடியே கதாதரனின் நடிப்பு திறமையை எண்ணி சிரித்து விட்டார். நடந்ததையெல்லாம் மறுநாள் அறிந்த சீதாநாதரும் மற்ற உறவினர்களும் கதாதரன் துர்காதாசின் தற்பெருமையை அடி கொடுத்ததை எண்ணி மகிழ்ந்தனர். அன்று முதல் துர்காதாஸ் வீட்டு பெண்களும் சீதாநாதரின் வீட்டிற்கு கதாதரன் வந்தபோதெல்லாம் அங்கு சென்று ஆடல் பாடல்களை கண்டு மகிழலாயினர். அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.